அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது, திறமை உங்களுக்கு இருக்கிறது. நான் சொன்னால் 100 பேர் கேட்பான், நீங்கள் சொன்னால் லட்சம் பேர் கேட்பான். மாநாட்டு பணிகளாலும் தொடர் சுற்றுப்பயணங்களாலும் உடல் களைப்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு என் உள்ளம் இன்று ஊக்கம் பெற்று உற்சாகமாக இருக்கிறது. ஓர் இயக்கம் தொடங்கி ஓரிரு ஆண்டுகள் உயிர் வாழ்வதே பெரிது. ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு அந்த இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை கொண்டாட இப்படி பல்லாயிரக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கிற வரலாறு நமக்கு ஊக்கம் தருகிறது. இன்னொன்றையும் எண்ணி பார்க்கிறேன். நாமெல்லாம் என்றைக்காவது மாநாட்டில் இருக்கிறோம். அன்றாடம் மாநாட்டில் இருக்கிற ஒருவர் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார். அவரை அழைக்கிற போது சிரமப்படுத்துகிறோம் என்று எனக்கு தெரியும். இரவு 7 மணி விமானத்தில் புறப்பட வேண்டும் என்று செந்தில் சொன்னார். இல்லை, 10 மணிக்கு புறப்படட்டும். 10 மணிக்கு புறப்பட்டால் 11 மணிக்கு போய் வீட்டிற்கு போகும்போது 11:30 ஆகிவிடும். நாளை காலையில் சட்டமன்றத்துக்கு போக வேண்டும். எல்லாம் தெரிந்தும் எங்களுக்காக இந்த சிரமத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். தெரிந்தே கேட்டேன். சரி என்று சொல்லித்தான் வந்திருக்கிறார். 10 மணி விமானத்தையும் நாம் தாமதமாக்கிவிடக்கூடாது. மிகச் சுருக்கமாக ஒரு கேள்விக்கான விடை, ஒரு கேலிக்கான விளக்கம், எதிர்கால ஒரு வேள்விக்கான வேண்டுகோள் என மூன்றை 10 நிமிடங்களில் நான் சொல்லி முடிப்பேன். என்ன கேள்வி? சுயமரியாதை இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று பெருமை பேசுகிறீர்களே, தமிழ்நாட்டில் சாதியை ஒழித்து விட்டீர்களா என்று சிலர் கேட்கிறார்கள். கேள்வியில் நியாயம் இருக்கிறது, கேட்பதற்கான உரிமையும் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எதற்காக இதை கேட்கிறார்கள் என்பதை நான் விளக்கிச் சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் சாதியை ஒழித்து விட்டீர்களா என்று நீங்கள் கேட்கிறீர்களே, 175 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வர்க்கத்தை பற்றி எடுத்துச் சொல்லி ஒரு கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்கிற பொது உடைமை கட்சி அறிக்கையை மார்க்சும் எங்கெல்ஸும் தந்தார்களே, உலகத்தில் வர்க்கம் ஒழிந்து விட்டதா என்று எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? காலம் முழுவதும் அகிம்சைக்காகவே மகாத்மா காந்தியடிகள் பாடுபட்டார். இன்றைக்கு இந்தியாவிலே இல்லை, குஜராத்திலாவது முற்றுமாக அகிம்சை நிலை பெற்று விட்டது என்று உங்களால் சொல்ல முடியுமா? நம்முடைய பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் முன்னால் பிறந்தவர் ஜோதிராவ் பூலே. சமூக நீதியில் இந்தியாவின் தந்தை அவர்தான். எங்களுக்கெல்லாம் அவர்தான் சமூக நீதி மகாத்மா. அவர் வழியிலே வந்த சமூக நீதி போராளி அண்ணல் அம்பேத்கரை விட ஒரு அறிவாளி, ஒரு போராளியை பார்க்க முடியாது. அவருடைய கருத்துக்களை ஏற்று மராத்தியத்திலே சாதி ஒழிந்து விட்டதா என்று கேட்கிறீர்களா?
நீங்கள் ஜெர்மனியை கேட்க மாட்டீர்கள், குஜராத்தை கேட்க மாட்டீர்கள், மராத்தியத்தை கேட்க மாட்டீர்கள். தமிழ்நாட்டை மட்டும் கேட்பதற்கு காரணம் கவலை உங்களுக்கு சாதியை ஒழிப்பதல்ல, எப்படியாவது திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் இந்த கேள்வி. இரண்டாவது, ஒரு கேலிக்கு ஒரு விளக்கம். என்னை பற்றி அல்லது என் போன்றவர்களை பற்றி விமர்சனம் வருகிற நேரத்தில் அந்த பின்னூட்டத்திலெல்லாம் என் பெயரோடு சேர்த்து சாதியை சேர்த்து எழுதுகிறார்கள். ஒன்றை நான் குறிப்பிடுகிறேன், நம் தோழர்கள் அறிவார்கள், என்றைக்கும் என் மூளையில் சாதி படிந்ததே இல்லை. ஆனாலும் அதனை சாதியோடு சேர்த்து சேர்த்து என் பெயரை எழுதுவதற்கு என்ன காரணம்? என் பெயரோடு சாதியை சேர்த்து எழுதினால் என்னை அவமானப்படுத்துவதாக நீங்கள் நினைக்கிறீர்கள் இல்லையா? சாதி அவமானம் என்கிற உணர்வை உங்களிடத்திலும் விதைத்தவர் எங்கள் ஐயா பெரியார். அந்த சுயமரியாதை இயக்கம்தான் என்பதை விட எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி இல்லை. சாதி ஒரு அவமானம் என்பதை உங்களிடத்திலே அவர் விதைத்திருக்கிறார். நல்லது. நான் மிகச் சுருக்கமாக ஏறத்தாழ அரை மணி நேரம் பேச வேண்டிய செய்திகளை 5 நிமிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள், அவர்களுக்கு ஒரு குடிமகனாக அல்லது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளருக்கு ஒரு திமுக பற்றாளனாக, இரண்டையும் தாண்டி அவருக்கு என் பிள்ளை வயதுதான். எனவே ஒரு தந்தையாக உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோளை நான் இந்த மேடையிலே வைக்கிறேன். அருள்மொழி சொன்ன அந்த வரியைத்தான் சொல்ல வேண்டும். உங்களை நம்புகிறோம், வழி நடத்துங்கள். நான் மேடைக்காக சொல்லுகிறவன் இல்லை, எந்த பதவிக்காகவும் சொல்லுகிறவன் இல்லை. எதிரிகள் நம்பவில்லை என்றாலும் அவர் அறிவார். நாங்கள் உங்களை நம்புகிறோம், வழி நடத்துங்கள். எதற்கு தெரியுமா? உங்களை விட்டால் இனி இளைஞர்களில் ஆள் இல்லை. எங்கள் திராவிட நாயகன், எங்களினுடைய தளபதி இன்றைக்கும் மிகச் சரியான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். பாரதிதாசன் பிறந்த நாளை தமிழ் வாரம் என்று அறிவித்திருக்கிறாரே, இதைவிட தமிழ் தேசியத்திற்கு வேற என்ன செய்ய முடியும்? ஆனால் இளைஞர்களிடத்திலே உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை அறிந்து இந்த வேண்டுகோளை நான் வைக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் 2 கல்லூரிக்காவது நீங்கள் செல்ல வேண்டும். வருகிற ஜூலை மாதத்திலிருந்தாவது கல்லூரி மாணவர்களை மாதம் 2 முறையாவது உங்களுக்கு இருக்கிற 1000 வேலைகளுக்கு இடையில் நீங்கள் சந்தித்தாக வேண்டும். அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது, திறமை உங்களுக்கு இருக்கிறது. நான் சொன்னால் 100 பேர் கேட்பான், நீங்கள் சொன்னால் லட்சம் பேர் கேட்பான். எனவே நீங்கள் சொல்ல வேண்டும். எந்த சொந்த கோரிக்கையும் இல்லை. கல்லூரி மாணவர்களை பார்த்து என்ன பேச வேண்டும்? dravidam பற்றி பேச வேண்டும், திராவிட கருத்தியலை பேச வேண்டும். dravidam இந்த தமிழ் மண்ணை எந்த நாளும் வாழ வைக்கும். இனமான பேராசிரியர் அவர்கள் தான் சொல்லுவார், தமிழனுக்கும் திராவிடனுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டால் ஐயா சொல்லுவார், தமிழன் என்றால் தமிழ் பற்றுடையவன் என்று பொருள், திராவிடன் என்றால் அந்த தமிழ் பற்றோடு சேர்ந்து கொஞ்சம் சூடு சுரணை சுயமரியாதையும் உள்ளவன் என்று பொருள். எனவே திராவிடத்திற்குள் தமிழ் உண்டு, திராவிடத்திற்குள் சமூக நீதி உண்டு, திராவிடத்திற்குள் அத்தனை கூறுகளும் உண்டு என்பதால் திராவிடத்தை நீங்கள் பரப்ப வேண்டும். இந்த மேடையில் எனக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கிறது. அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களையும் அருள்மொழியையும் நான் அறிவேன். மணிக்கணக்கில் பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களை மணித்துளிகளில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதற்கும் அவர்கள் இணங்கி இருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பாலாஜி அவர்கள், கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் எங்களுக்கு பேருதவியை செய்திருக்கிறார்கள். இது எங்கள் வலிமையை மீறிய மாநாடு, எங்களால் இப்படியெல்லாம் நடத்திவிட முடியாது. இன்றைக்கு என் வாழ்நாளில் மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஒரு 1000க்கும் மேற்பட்ட கருஞ்சட்டைகளோடு சின்ன பிள்ளைகள் கூட கருஞ்சட்டையோடு வந்தார்களே இந்த கோவை மாநகரத்தில், அது ஒரு பெரும் பெருமை. ஆனால் இதற்கு இங்கே மேடையிலே இருக்கிறவர்கள், நம்முடைய கொள்கை பரப்பு செயலாளர் எல்லோரும் செய்திருக்கிற உதவி, குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், ஏன் தெரியுமா திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி சொல்லுகிறேன், என்னவோ தெரியவில்லை எனக்கு இன்று அவரை மாண்புமிகு அமைச்சர் என்று மனமாற 100 முறை சொல்ல வேண்டும் போல தோன்றுகிறது. நெஞ்சிலிருந்து சொல்லுகிறேன். இன்னொன்றையும் சொல்லுகிறேன், அமைச்சராக இருந்தால் உங்களுக்கு வேறு வேலைகளும் வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் திமுகவுக்கான களப்பணியை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று சிலர் கருதுகிறார்கள். எங்களுக்கு அமைச்சர் கிடைத்தாலும் சரி, களத்தில் வீரன் கிடைத்தாலும் சரி, மகிழ்ச்சி. அவருக்கு இந்த மேடையில் நன்றியை சொல்லி, udhayanithi அவர்களிடத்திலே இன்னொரு வேண்டுகோள், 2 பேருக்கு நீங்கள் என் சார்பில் பொன்னாடை போர்த்தி ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஒருவர், இந்த மாநாட்டின் வெற்றிக்கு 1000 பேர் பேரவையிலே இருக்கிற எல்லோரும் உழைத்திருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு 50 பேரை இரவு பகலாக வேலை வாங்கி இந்த மாநாட்டை இப்படி செய்த என் தோழன், என் சகோதரன், எங்கள் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் காசு நாகராஜன் அவர்களை உழைத்தவர்கள் எல்லோர் சார்பிலும் நீங்கள் பாராட்ட வேண்டும். இன்னொன்று சொல்லுகிறேன், திராவிட கருத்தியலை நீங்கள் பேச வேண்டும் என்று கேட்டேன். திராவிடமும் தமிழும் எதிரெதிரானவை என்று ஒரு அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். தமிழுக்காக செத்து போன, தன்னை எரித்து கொண்ட ஒரு மாவீரன் பெயர் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கீழப்பழுவூர் சின்னச்சாமியை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? 1964 ஜனவரி 25ஆம் தேதி தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று சொல்லி தன் உடலெல்லாம் மண்ணெண்ணெய் ஊற்றி கொண்டு தீ வைத்து கொண்டு இறந்து போன அவன்தான் முதல் பலி. அந்த கீழப்பழுவூர் சின்னசாமி தன் மகளுக்கு வைத்திருக்கிற பெயர் திராவிட செல்வி. அந்த திராவிட செல்விதான் மேடையிலே வந்திருக்கிறார். திராவிட செல்வியை நாம் மதிக்கிறோம். கீழப்பழுவூர் சின்னசாமியினுடைய மகள் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மேடைக்கு வந்தது எங்களுக்கு பெருமை. எனவே திராவிட செல்வியையும் காசு நாகராஜனையும் நீங்கள் சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு நீங்கள் மேடைக்கு வந்ததே எங்களுக்கு சிறப்புதான். நன்றி, வணக்கம்.